இன்றைக்கி நம்ம பண்ண போகிற முருங்கைப்பூ ரசத்துக்கு ஒரு கைப்பிடி முருங்கைப்பூ, 1.5 தக்காளி, இது வந்து ஒரு 100 கிராம் அளவு. நான் ஒரு பெரிய தக்காளி ஒரு சின்ன தக்காளி, மொத்தத்தில் 100 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருகாப்பில், ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, ரசத்துக்கு பச்சை மிளகாய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஜீரகம், பூண்டு, இதெல்லாம் இடிச்சுக்கிறதுக்கு, இந்த வெந்தயம் தாளிக்கிறதுக்கு, புளி கொஞ்சோண்டு ஒரு 2 ரூபாய் காயின் அளவுக்கு மட்டும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதிகமாக புளி சேர்க்க வேண்டாம். ஹீட் ஆனோடனையும் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் கொஞ்சம் நிறையா ஊற்றணும், முருங்கைப்பூ வணங்கணும்ல. 20 ml oil ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனையும் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போடணும். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சுக்கிறதுக்கு வெந்தயம் போட்டுட்டு அப்புறம் முருங்கைப்பூவை போட்டு வதக்கணும். வெந்தயம் ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது, லைட் ப்ரௌன் ஆனோடனையும் முருங்கைப்பூவை தண்ணியில் போட்டு அலாசி எடுத்து வச்சுட்டு அதை நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கணும். பாருங்கள், என்னோட பூவை நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும், இல்லைன்னா வயிறு வலி வந்துடும். பூ நல்லா வணங்கிடணும். பாருங்கள், பூ வணங்கிட்டே இருக்குது. நல்லா இன்னும் வணங்கணும். அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி ஃபுல்லாக வணங்கணும். எண்ணெய் திரண்டு வர்றப்ப நம்ம சீரகம் மிளகெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இந்த பூவோடையே போட்டு வதக்கலாம். அப்போ தான் நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் பெருங்காயமும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். இன்னும் வணங்கணும். முருங்கைப்பூ ஸ்மெல் நல்லா வரணும், ஃப்ளேவர் நல்லா வரணும். அப்போ தான் ரசத்தில் நல்லா எக்ஸ்ட்ரா இறங்கும் முருங்கைப்பூவோட ஸ்மெல்லும் அதோட சத்துக்களும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுட்டு நல்லா வணங்கணும். இந்த வாசத்தை பிடிச்சாவே சளியெல்லாம் போயிடும். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இந்த ரசத்துக்கு முருங்கைப்பூ ஃப்ளேவர் இருக்கிறனால நம்ம கொத்தமல்லி தழை போடாமல் போட்டுக்கலாம், இல்லை வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். நம்ம இந்த முருங்கைப்பூ பூவோட ஃப்ளேவர் என்ஹான்ஸ் ஆகணும்னா கொத்தமல்லி தழை போடாமல் இருக்கலாம். அப்போ தான் அந்த பூவோட வாசம் நல்லா தெரியும். கொத்தமல்லி தழை போட்டோம்னா அதை அடக்கிடும். இல்லை இதுக்கு புளி தண்ணி வேண்டாம், புளி சேர்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க பருப்பு தண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு துவரம் பருப்பு தண்ணி அதை சேர்த்தியும் முருங்கைப்பூ ரசம் வச்சுக்கலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும். மேக்ஸிமம் புளி ஊற்றினா நல்லாயிருக்கும். பட் இல்லைன்னா பருப்பு தண்ணி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக புளி சேர்த்திக்கலாம், சேர்த்திக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். தக்காளி சேர்த்துறோம்ல, அதனால் தேவைப்படாது.
தக்காளி முக்கால் பதம் வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. எல்லாம் வெந்தோடனையும் நம்ம அந்த புளித்தண்ணியை ஊற்றி லைட்டாக ஒரே ஒரு நுர கட்டுற பதம். தக்காளி ஆல்ரெடி நல்லா வணங்கிட்டதுனால புளித்தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை. லைட்டாக நம்ம அதை நுர கட்டுற பதத்தில் இறக்கிக்கலாம். சத்துக்கள் நிறைஞ்ச ரசம். ரசம் பூ இருந்தால் ரசத்தில் கூட நம்ம எல்லா அயன், கால்சியம் எல்லா கண்டென்ட்டும் கிடைக்கும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போவே அந்த அரோமாலாம் நல்லா தெரியுது. அந்த முருங்கைப்பூ வாசம் நல்லா தெரியுது. லைட்டாக கசப்பு வாசத்தோடு கிடைக்கும். பூவெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. அந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா வணங்கி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ ஜஸ்ட்டு காம்பு மட்டும்தான் தெரியுது, பூவெல்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணியை ஊற்றி லைட்டாக ஒரே ஒரு நுரக்கட்டுற பக்குவம், ரசத்துக்கு நுரக்கட்டுற பக்குவம், கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரசம் இப்போ வந்து லைட்டாக நுரக்கட்டுற பக்குவம் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரசம் லைட்டாக நுரக்கட்ட ஆரம்பிக்குது. நல்லா நுரக்கட்டினோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட முருங்கைப்பூ ரசம் இப்போ ரெடி ஆயிரும். நல்லா குழஞ்ச சாதமும் முருங்கைப்பூ ரசமும் வச்சு சாப்பிட்டா சளி, இருமல், லைட்டான ஃபீவர் இதெல்லாம் நல்லா குறைஞ்சிரும். இதாக பக்கமும் லைட்டாக சைடில் கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம். நம்மளோட முருங்கைப்பூ ரசம் ரெடி ஆயிடுச்சு.